நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள நான்கு குழுக்களை அ.தி.மு.க அமைத்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் அல்லது மே மாதம் நடத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையொட்டி தேர்தலை எதிர்கொள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகி வருகின்றன. இந்நிலையில் அ.தி.மு.க தேர்தல் பணிகளை மேற்கொள்ள தொகுதி பங்கீட்டுக் குழு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு, பரப்புரை குழு, விளம்பரக் குழு ஆகிய நான்கு குழுக்களை அமைத்துள்ளது. தொகுதி பங்கீட்டுக் குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் கே பி முனுசாமி, திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, வேலுமணி, அமைப்பு செயலாளர் பெஞ்சமின் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், ஜெயக்குமார், சி வி சண்முகம், வளர்மதி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர்.